பொதுவாக நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, நவீன காலத்தில் Bullying பண்ணுறது, ragging பண்ணுறது, இதற்கு வந்து தமிழில் கேலி வதை என்று சொல்லுவாங்க, இழிவுபடுத்துறது என்று சொல்லுவாங்க. பொதுவாக காலேஜில் புதிய மாணவர்களை வந்து பழைய மாணவர்களை சீனியர்ஸ் வந்து உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ அல்லது வார்த்தைகளாலோ துன்புறுத்துவது அல்லது அவமானப்படுத்துவது, இதை தான் ragging சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு சட்டவிரோதமான ஒரு தண்டனைக்குரிய செயல். இருந்தபோதிலும் சிலர் இதை செய்யத்தான் செய்கிறாங்க இன்றைக்கும். ஸோ புதிய மாணவர்களை கேலி செய்கிறது, துன்புறுத்துறது, அச்சுறுத்துறது, அதை கொண்டு அவங்களுடைய அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சிக்கிறது, இன்னும் எவ்வளோ இருக்குது. உடல் ரீதியான வன்முறை இருக்குது, வாழ ரீதியான பழி இருக்குது. ஸோ இது பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துதுங்க. மேலும் பயம், அவமானத்தை ஏற்படுத்தும் எந்த ஒரு ஒழுங்கற்ற நடவடிக்கையும் இது குறிக்கும். இந்தியாவில் ரேகிங்க்கு தடை தான் இருக்குது. இது வெறும் காலேஜில் மட்டும்தான் இருக்கா? இல்லைங்க, நிறைய இடங்கள்ல இருக்குது. ஏன் ஃபேமிலியில் கூட நடைபெறும். பொதுவாக ஸ்டெப் பிரதர்ஸ் மத்தியில், ஸ்டெப் சிஸ்டர்ஸ் மத்தியில் இது அதிகமாகவே நடக்கும். பொதுவாக இது ஸ்கூல்கள்லேயும் காலேஜஸ்லேயும் நடக்கும், பள்ளி பல்கலைக்கழகங்கள்லேயும் நடக்கும், வேலை இடங்களில் கூட இது நடக்குங்க. ஒரு பாஸ் என்ன செய்வார்? அப்யூஸ் பண்ணுவார் எம்ப்ளாயியை, பப்ளி பப்ளிக்காக அவங்கள வந்து இழிவுபடுத்துவார், அவங்கள வந்து பயம்புறுத்துவார், உன் வேலையை நான் தூக்கிடுவேன், வேலையை விட்டு தூக்கிடுவேன் என்றெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. குடும்ப உறவுகளில் யார்? மாமியார் மருமகள் மத்தியில், கணவன் மனைவி மத்தியில் எமோஷ்னலாக அப்யூஸ் பண்ணுறது, சகோதரர்களுக்கிடையே கூட இது நடக்கும். சில சமூக அமைப்புகள், மத ரீதியான அமைப்புகளில் கூட இது நடக்கும். நீ வந்து சரியான ஒரு முஸ்லீம் இல்லை என்று இழிவுபடுத்துவாங்க, சோஷியலாக பாய்காட் பண்ணுவாங்க, பாவங்களை பப்ளிக்காக வெளிப்படுத்துவாங்க. பொதுவாக அரசியல் அதிகார அமைப்புகள்லையும் இது நடக்கும் இல்லைங்களா. மைனாரிட்டியை டா சிறுபான்மை மக்களை டார்கெட் பண்ணுறது, பயத்தை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுறது, போலியாக வழக்குகள் தொடுத்து என்ன செய்யுது, ஆஃப் பண்ணுறது எதிராளியை. மேலும் வந்து சட்ட அமலாக்கத்துறையில் கூட இது நடக்கும், ஃபால்ஸ் கன்ஃபெஷன்லாம் நடக்கும். எவ்வளோ இடங்கள்ல இது நடக்குது. இணையம் வழியாக இப்போ வந்து இருக்கக்கூடிய ஃபித்னா லேட்டஸ்ட்டாக ட்ரெண்ட் என்னென்னா வந்து இணையம் வழியாக, சமூக ஊடகங்கள் வழியாக இது நடக்குது இல்லைங்களா. சைபர் புல்லிங் சொல்லுவாங்க, ட்ரோலிங் பண்ணுறது, மீம்ஸ் வச்சு கல்ச்சர் வச்சு ஷேமிங் பண்ணுறது, கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறது எல்லாமே நடக்கும். விளையாட்டுத்துறையில் பார்க்கலாம் இல்லைங்களா, பாடி ஷேமிங் பண்ணுவாங்க. மருத்துவ ஊடக அமைப்புகள் இதெல்லாம் பார்த்தோன்னா இன்டர்ன்ஸ் வந்து ட்ரைனிஸை வந்து என்ன செய்வாங்க, ஹராஸ் பண்ணுவாங்க, வேர்பலாகவும் சைக்காலஜிக்கலாகவும் டார்ச்சர் பண்ணுவாங்க. வீட்டு உரிமையாளர் வந்து வாடகைதாரரை என்ன செய்வாங்க, பயம்புறுத்தி பயம்புறுத்தி வீடை காலி பண்ண வச்சிரும் அது இதுன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. இப்போது லேட்டாக வந்து வாடகை கொடுக்கப்பட்டாலும் அவங்கள இழிவுபடுத்துவாங்க, டிஸ்கிரிமினேட் பண்ணுவாங்க. மேலும் ஆன்மீக மேம்பாட்டு குழுக்களில் கூட பார்க்கலாங்களா, ஒரு என்ன செய்வார் குரு என்ன செய்வார், மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணுவார், ஷேம் பண்ணுவார். சிறைகளில் கூட இது எல்லாமே நடக்கும் இல்லைங்களா, கேங்காக இருந்து செய்கிறது. இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. சூரா யூசுஃபில் இதற்கான வந்து ஒரு எச்சரிக்கை இருக்குது என்று சொல்லலாம். நமக்கு சூரா யூசுஃப் நம்ம படிக்கும்போது நிறைய படிப்பினைகள் அதுலேருந்து நமக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட இமாம் இப்னுல் கய்யிம் ஆயிரத்துக்கு மேலே படிப்பினைகள் கிடைக்குது என்று சொல்கிறாங்க. ஸோ எப்படி அதை நவீன காலத்தோடு நம்ம ததப்புர் செய்து கனெக்ட் பண்ணி புரிஞ்சிக்கலாம் என்றால், இந்த புல்லியிங் ரேகிங்க்கெலாம் சூரா யூசுப் வந்து அழகான மறுப்பு கொடுக்குது என்று சொன்னாங்க. இது நவீன குற்றம் கிடையாது, இது அந்த காலத்துலேருந்தே இருக்குது பலாயிரம் வருஷமாக. ஆனால் வேறு வேறு வடிவங்கள் இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த புல்லிங் என்ற முதல் மனநிலையை வந்து எப்படி நம்ம வெளிப்படுத்தலாம் என்றால், பொறாமையின் காரணமாக, மேலும் வந்து சில பேர் விளையாட்டு என்றெல்லாம் இதில் சொல்லுவாங்க. உக்குத்தூல யூசுஃப அவ் இத்ரஹூஹு அர்தன், சூரா யூசுஃபில் நம்ம பார்க்கலாம் ஒன்பதாவது ஆயத்தில். யூசுஃபை நீங்கள் கொண்டுடுங்க, இல்லை ஏதாவது ஒரு வேறு இடத்துக்கு நம்ம அவனை கடத்திடலாம் என்று. இதே போல் தான் ragging இன்றைக்கி நடக்குது இல்லைங்களா? சீனியர் சீனியர் ஜூனியரு, பெரும்பான்மை வந்து சிறுபான்மையை, அதிகாரம் படைத்தவர்கள் நிரபராதிங்களை, எல்லா இடத்துலையும் இது நடக்குது. ஸோ இதனுடைய அடிப்படை கொரா காரணம் வந்து விளையாட்டு என்ற பேரில் நடக்குது, பொறாமை என்ற பேரில் நடக்குது, மாப் மென்டாலிட்டி, குழு குழுவாக சேர்ந்து ஒரு அகம்பாவத்தினால் நடக்குது. நிச்சயமாக யூசுஃபும் அவனது சகோதரர்களும், அதாவது புன்யமீன், நம்ம வாப்பாவுக்கு ரொம்ப விருப்பமானவர்களாக இருக்கிறாங்க என்ற பொறாமையின் காரணமாக என்ன செஞ்சாங்க, அவரை வந்து புல்லிங் செஞ்சாங்க. ஸோ திறமை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், இல்லை திறமை மிக்க மாணவர்கள் என்ன செய்வாங்க, திறமையற்றவர்கள் சீண்டி பார்ப்பாங்க, புதிதாக வந்தவங்களை இழிவுபடுத்துவாங்க, அவன் தனியாக இருக்கிறான் என்ற காரணத்தினால அவனை தாக்குவாங்க. ஸோ இது வந்து பெரும்பாலும் மகிழ்ச்சிக்காக செய்வதல்ல, மாறாக வந்து பொறாமையின் காரணமாக செய்வது. சிலர் வந்து அறியாமையின் காரணமாகவும் செய்கிறாங்க. வலா தாவுன் அலல் இஸ்மி அல் உதுவான் என்று சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. பாவத்துக்கு நீங்கள் துணை போவாதீங்க. பாவத்துக்கு துணை போகக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ragging என்பது, புல்லிங் என்பது. ஸோ அவர்கள் வந்து எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, அவரை வந்து இந்த பாழடைஞ்ச கிணத்துல கூட நம்ம தள்ளி விட்டுடலாம் என்றெல்லாம் சொன்னாங்க. அவர் ஒரு ஸ்டெப் பிரதராக இருந்ததுனால அவர் என்ன செஞ்சாங்கன்னா, வார்த்தையாலும் சரி செயலாலும் அவரை துன்புறுத்தினாங்க, மன அழுத்தத்தை அவருக்கு கொடுத்தாங்க. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சபராக இருந்தாங்க. ஸோ அல்லாஹு லா யுஹிப்பு தாலிமீன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துல்மு செய்பவர்களை, அநியாயம் செய்பவர்களை விரும்ப மாட்டான். இஸ்லாம் ஒருபோதும் வந்து பாதிக்கப்பட்டவரை குற்றவாளியாக ஆக்காது. இந்த புல்லிங் தன்னையே அழிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்கும். ஃபஸ்ட்டு அதை செஞ்சிருவாங்க. வலகூனு மின் பாதி கௌமன் சாலிஹீன் என்று சொன்னாங்க. நம்ம இதை செஞ்சிடலாம், பிறகு நல்லவர்களாக மாறிடலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சாங்க. இதே தான் இன்றைக்கி நடக்குது. செய்கிறதெல்லாம் செஞ்சிடறாங்க, பிறகு வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுது குடும்பத்தில். இது போன்ற விஷயங்கள்னால குடும்ப சிதைவு ஏற்படுது. பல ஆண்டுகள் வந்து அவமானத்தை அனுபவிக்கிறாங்க குடும்பத்தில். பிறகு வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, நல்ல மக்களாக மாறு மாறிக்கொள்ளலாம் என்ற இதில் செய்கிறாங்க இதெல்லாம். ஸோ ஒரு முஸ்லீம் என்பவன் அவனுடைய நாவாலும் கைகளாலும் மற்றவர்கள் வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க. ஸோ பலம் என்பது வந்து பலவீனமானவர்களை காப்பது தானே தவிர மாறாக அவர்களை ஒடுக்குவது கிடையாது, அவங்களை அவமானப்படுத்துவது கிடையாது, அவங்கள பயம்புறுத்தி ரசிப்பது கிடையாது. சரி, இப்படி நடந்து இப்படி பாதிக்கப்பட்டவங்க என்ன செய்யணும் என்பதற்கும் நல்ல படிப்பினை இருக்குது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பழி வாங்கலை அந்த சகோதரர்களை. லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம் என்று சொன்னாங்க தொண்ணூற்றி ரெண்டாவது ஆயத்தில். இந்த உங்கள் மீது இன்றைக்கு குற்றம் இல்லை என்று சொன்னாங்க, மன்னிச்சாங்க. அது போல தான் பாதிக்கப்பட்டவர் கூடுமான வரைக்கும் மன்னிக்க முயற்சி செய்யணும்.
மேலும் அவங்களுக்கு அதிகாரம் வந்த பிறகு மன்னிச்சாங்க. சிறந்த மன்னிப்பு இல்லைங்களா? ஸோ இந்த ragging என்பது, Bullying என்பது ஒரு ஜுல்ம், அநீதி, ஹராமான ஒரு விஷயம். ஸோ யூசுஃபை கிணற்றில் வீசினவங்களை அவங்கள இழிவுபடுத்திட்டோம் என்று அவங்க நினச்சாங்க. ஆனால் அல்லாஹ் அவரை சிம்மாசனத்திற்கு உயர்த்தினான், நாட்டுடைய அமைச்சராக ஆக்கலாம். ஸோ நம்மளுடைய விளையாட்டு வந்து ஒருத்தவருக்கு பயம் ஏற்படுத்துது, கண்ணீரை வர வைக்குது, நம்மளுடைய மௌனம் கூட ஒருத்தவங்களை வந்து துன்பம் தருது என்றால் அந்த கலாச்சாரம் வந்து பாவமான ஒரு விஷயம். ஸோ இது போன்ற விஷயங்களை வந்து நம்ம சமூகம் செய்யக்கூடாது என்பதற்கான முக்கிய படிப்பினை இதில் இருக்குது.